தம்பி, தவுளுக்கார தம்பி, என்ன நாய்க்கிற பார்த்தா கிண்டலா இருக்குதா?
ஓய் ஐயோ நாய்க்கிறேன், என் தொழில நான் போட்டு பண்றேன், நான் என்ன ஓட்டி கிண்டல் பண்றேன்?
பாட்டுக்கு வாசிக்க சொன்னா நான் நடந்து வர்றதுக்கு வாசிக்கிறேன்.
அதை விட்டு நாய்க்கிறேன்.
அப்படின்னா
ஆ, பாட்டுக்கு மட்டும் வாசி.
இப்ப நான் என்ன பண்ணேன்? பாட்டுக்கு மட்டும்.
ஆ சரி.
சரி சரி, நான் சொல்லு பாட்டு.
அவளை பெட்டுக்கு அவளை வந்தா எட்டு ஐயலோர மதக போத்தி உன்னாயிடா ஆட்டமிட்ட போத்தி தசுத்தி.
ஓஹோ
என்ன தம்பி, என்ன செவனேன்னு உட்காந்துருக்கிறியா?
ஓய், நீ என்ன நாய்க்கிற சொன்ன?
உப்பு வரப்பு இல்லாத மாதிரி சப்புன்னு கிடக்குது.
இல்ல நாய்க்கிற, நீ என்ன சொன்ன?
என்னதா?
பாட்டுக்கு வாசி சொன்னியா? நீ பாடினியா?
ஆமா. ஆ ஆ, ஆடு கருகுது அதனாலயா?
வாச்சனா? நீ நடத்த நான் வாசிக்கல. ஆமா, ரெண்டுக்கும் சேர்த்து
ஆடு ரெண்டுக்கும் சேர்த்து போடு. ஆ
போட
சேர்த்து கிடைக்குமா?
ஆ, ஓட்டு பார்த்துக்கலாம். தன்ன நானே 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 நானே.
நாலே
மோனேல வனலேத உச்சதாவா நிழலேத
ஓ மூணேல வானலேது முச்சிதாவானேது
நாலேல வனலேத
நாலு வேல வானலேது.
என்ன நாய்க்கிறியா?
என்ன தவளுக்கார தம்பி, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
ஓய் எனக்கா?
பாடிக்கிட்டு இருக்கிற நிறுத்தி போட்டா
எனக்கு பார்த்தா நாய்க்கிற மாதிரி தெரியுது ஒரு சாடையா.
அப்புறம் நான் நறுக்குண்ணா என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீயா?
ஏன் நாய்க்கிற என்னமோ அது அது இது அதுன்னு என்னமோ முச்சித்தாவா இது இல்லைன்னு என்ன நாய்க்கிற சொல்ற?
ஆ, ஆடு கேருத்த பாடினது வெளுங்கலையா?
ஆஹா விளங்கல.
அதனால நிப்பாட்டிட்ட வாசிக்க.
அட 3 வருஷமா மழை மாதிரி இல்லை, மொந்து குடிக்க தண்ணி இல்லைன்னு பாடுனேன்.
சரி,
4 வருஷமா மழை மாதிரி இல்லை, நக்கி பார்க்க கூட தண்ணி இல்லைன்னு பாடினேன்.
அதுக்கு
உனக்கு புரியல, தெலுங்கு தெரியாது.
ஆஹா தெலுங்கு தெரியாது.
நாங்கள் வந்து நாய்க்கு விட்டாளுங்க, தெலுங்கு பேசுவோம்.
சரி, ஆ
உங்களுக்கு நீங்கள் தமிழருங்க.
தமிழர்கள் இல்லை,
ஆ
தமிழரு கப்பு
தமிழ் தமிழ் பேசுவாங்க.
சரி சரி. இந்த தம்பி கசக்கிற தம்பி, உனக்கு தமிழ் தெரியுமா? தெலுங்கு தமிழ் மட்டும் தான் தெரியுமா? தெலுங்கு தெரியாது. பொட்டி கடைக்காரரா உங்களுக்கா?
ஒட்டி இந்த காலத்துல இப்படி
பொட்டி கடைக்காரரா?
சேலமா சுட்டு வச்சிருக்காரு.
இருக்கிறியா? ஆமா,
ஐயா, அது சிந்தியா கிடக்குதா?
எனக்கு தெரியாது நினைக்கிறேன்.
ஏன் தம்பி தமிழ்கார தம்பி உனக்கா?
அது தெரிஞ்சா நான் யானைக்கு வரக்கட்டை போட்டு அடிக்க நான் உன்னோட வந்திருக்க மாட்டேன். அங்க பவுடர் போட்டு
ஏன் வரக்கட்டையை போட்டு அடிக்கிற நினைச்சாடியே?
ஆனா குண்டிய சொறையாத.
எங்க தண்ணியே லாய்க்கிற ஒரு வாரத்துல கடவுள் டைப்பே வச்சு போச்சு.
ஏன் தம்பி உனக்கா? 4 பேத்துக்கு தெலுங்கு தெரியாதா? 4 பேத்துக்கு தெலுங்கு தெரியாம இங்க எதுக்கு ஓம்பு வந்தீங்க?
அப்படி கேளு மொண்டு நாய்க்கிறேன்.
நல்லா நாக்க பிடிக்கிட்டு சாவடா அப்படின்னு கேளு.
ஆமா,
நாய்க்கிறவங்களோட சேர்ந்தா தெலுங்கு கத்துக்கணும்.
9 மணி வரைக்கும் வீரப்பூர்ல இருந்து அங்கே சும்மா லேசா காட்டியிருந்தா கூட நான் வீட்டுக்கு போயிருப்பேன்.
நாய்க்கிறே நாய்க்கிறே இங்க இருங்க. இந்த நாய்க்கோட சேர்த்து ஒரு 4 வார்த்தை நல்ல வார்த்தையை சொல்லி கொடுத்தாரு.
ஆ ஆ,
அதுக்கு மேல இவரும் சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாரு.
நீ ஒட்டி போக ஒட்டி போக சரியா, அது இருக்கட்டும். முள்ளிப்பாடி முத்தப்பா நாய்க்கர் வந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன் பாப்பா புளிக்குவே
ஆ மாறு அடிங்க, மாறு அடிங்க. அதான் மாறு அடிக்கிறீங்க.
மாற்றமா
மாரடிக்கிறோமா?
ஆ
என்னப்பா ஒரு மாற்றமா தெரியுது?
நீங்க எப்படி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிய என்ன பழக்க தோசம் என் கை வந்துருச்சு அப்படி என்ன பண்றது?
அதான் மாறு அடிக்கிறது.
ஐயோ ஐயோ,
பெருமை
ஆ
உங்க பழக்கம் வேறப்பா.
பாரு.
ஆ ஆ ஆ சரி.
நாங்க நாய்க்கிற ஒரு பெரிய மனுஷன் வந்தா வாயா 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 அப்படின்னு சொல்லி கட்டி
ஓ, யார் வந்தாலும் ஆ
பெரிய மனுஷன் பொம்பளை அப்போ ஆம்பளை வந்தாத்தேன்.
நீ கேளு நாய்க்கிற,
ஏன் பாவா?
ஆம்பளை வந்தா வா வான்னு யார் வந்தாலும் கட்டி பிடிப்பா தம்பி.
யார் வந்தாலும் கட்டி பிடிப்பீங்க.
ஆமா ஆமா
அது விளக்கத்தை நான் கேட்டுட்டு இருக்கிறேன். யார் வந்தாலும் கட்டி பிடிப்பீங்க.
ஆமா.
இப்போ வீட்டுக்கு வர்றேன்,
ஆ
ஆமா.
நீங்கள் இல்லை,
ஆ
இல்ல
உங்கள் வீட்டுக்கார அம்மா இருக்குது,
ஆ
ஆமா.
எங்களை கட்டி பிடிக்குமா?
என்னதா
சிக்கலை போட்டி இல்ல தம்பி, சிக்கலை போட்டி இல்ல.
இல்லை நாய்க்கிறேன், என்னன்னு விளக்கம் கேட்டுக்கலாம்.
எங்க போய் முடிச்சு போடுற? ஆ
ஏதோ அப்படி ஓரந்தாரமாக வரலாம்ல.
திடீர்னு நீங்க அங்க தடியோட வருவ.
ஆ
இன்னொன்னு தெரியுமா?
வயிறு நிறைய சாப்பிட்டு இல்ல.
இல்ல நீ அங்க தடியோட வருவ, வீட்டுக்காரங்கள பாக்குது, பார்த்தா நேரா வருவ, வந்தா சும்மா இருக்க மாட்டா, ஏஞ்சி நில்லுவேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ
இங்க யாரு இப்படி வந்தோடனே கட்டி பிடிச்சி கீழே வச்சு.
பொம்பளையாவா?
ஆமாமா எண்டு போட்டு வா தெரியுமா?
ஆ ஏன் தடை, வேக தடை?
இதுக்கு அங்கிட்டு வரக்கூடாதுப்பா தம்பி, பிரச்சனை பெரியாகி போயிடும்.
சரி. ஓஹோ, சரி.
எண்டு போட்டு கீழே கும்பிட்டு தடியா வாங்கி உள்ள வச்சிருவா.
ஆ
ஆனா நாங்க வந்த முன்னாடி தான் இது மட்டும் இங்க மட்டும் இல்ல, இந்த மாநகர திருவிழா பாத்தீங்களா, 40 பொம்பளை 50 பொம்பளை வரும்.
ஆ ஆமாம். ஆ ஆ
ஆனா ஆம்பளை கட்டி பிடிக்கும். ஆனா வந்து தொட்டு கும்பிடுறத கட்டி பிடிக்கிறது இல்லை தம்பி.
சரி
அது இருந்தாத்தே சந்திப்பு இருந்தாத்தே ஒரு மாலைக்கு மரியாதை.
சரி.
சந்திப்புனா மாலைக்கு மரியாதை இல்லை.
ஆ சரி நினைக்கிறேன்.
ஆமா சரி, பின்னாடி ஆளுங்க இருக்காங்க தம்பி,
ஆ
ஆமா ஆமா ஆமா.
ஆ ஆ கூப்பிடு.
கூப்பிடலாமா? ஓ மாப்பிள,
ஆ முத்துக்கட்டு மாட்டாவா?
ஆமா ஒரு ராஜீவ் புளுத்தாரோய்.
ஆஹா.
சரி சரி. அந்த மொண்டி நாய்க்கிற ரெண்டு வாரத்தை கேளு. என்னமோ நல்லா தான் இருந்தா அப்படி என்ன ஏதுன்னு. ஆ அந்த ரெண்டு வாரத்தை கேளு, அதான் இடமா.
ஆ
எப்பா ஏய் ஏற்றா முண்டைக்கு போது இல்லை நச்சதை ஒன்று ஏடி இல்லை.
ஓய் அது
சிரிக்காம சிரிக்காம சொல்லு.
சிரிக்காம சொல்லு நாய்க்கிறேன்.
அழுவுறையா?
அழுகுறியா?
ஆ நான் நல்லா பெரிய குடும்பத்துல பிறந்துவேன்.
ஏன் நாய்க்கிற?
40-50 பேர் ஒரே குடும்பம்.
ஆ ஆமா.
அது நல்லா ஆடு மாடு வச்சுட்டு இருந்தேன் 6 மாசத்துக்கு முன்னாடி.
ஆ அதுதான் பெரிய கதையாகி போச்சு.
இந்த மொண்டியா எப்பா ஏப்பா ஏப்பா
பாரு, எல்லாரும் கல்யாணம் பண்றாங்கன்னு எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அதுல என்ன சந்தேகம்?
அட சின்னாய் முறையில எங்க அம்மா கூட பிறந்ததை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
சின்ன ஐயாவா?
ஏன் ஏன்?
ஆ
அப்பதான் சொத்து சுகமெல்லாம் வெளியில போகாதுன்னு.
ஓ ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கணும்.
ஆ கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
சரி
என்னால் அங்க ஒன்றும் பொழுங்க முடியல.
ஒழுங்குறது ஓ அது முடியல, கும்பல் கூட தானே.
அப்படி இப்படி இருக்கிறது ஒன்றும் முடியல. ஆ இப்படியே எத்தனை நாளைக்கு தான் நான் பொறுக்கிறது?
சரி சரி.
சரி போனா போகுதுன்னு நான் ஒரு வப்பாட்டி வச்சேன்.
400 அங்க பாக்குற ஐயா ஐயா
400 ரூபாட்டியா?
ஏ என்ன அது?
ஒரு ரெண்டு கொடுங்கய்யா.
400 2 போன.
400 வப்பாட்டி வச்சு நான் என்ன 100 நாள் வேலைக்கு அனுப்ப போறேன்? நான் ஒரு வப்பாட்டி வச்சேன். வப்பாட்டி வச்சோடனே போறேன், அங்கிருந்து சொத்து சோகத்தை போற பிரிச்சுட்டு வந்துட்டேன்.
ஏன்பா என்ன காரணம்?
சரி
வப்பாட்டி கேட்குற நேரத்துக்கு செலவு பண்ணணுமா?
சரி.
பிரிச்சுட்டு வந்தோடனே பாரு, அந்த பொம்முக்கா ஒரு மொட்டையை விட்டு அங்கே ஒரு ஊம்பு வாடகைக்கு பிடிச்ச
ஆ ஆமா. ஏய் ரூம் பண்ணியா?
அதெல்லாம் ஊம்புனா
அளந்த இதா உனக்கு நொழியுது எனக்கு நொழியில.
ரூம் போன்னு சொல்லி நினைக்கிறேன். சரி
அங்கே ஒன்று வாடகைக்கு பிடிச்சி நானும் என் வப்பாட்டி இருந்தோம்.
சரி.
அய்யலூர் சந்தை தான் எங்களுக்கு பக்கம்.
ஆ
அய்யலூர் சந்தைக்கு நானும் என் வப்பாட்டி நடந்தே போகிறது நடந்தே வர்றது.
ஏன் பஸ்ஸு ஃப்ரீயாக தானே இருக்கு இப்போ?
பஸ்ஸில் ஏறி போகலாம், பொசுக்குன்னு ஏற்றி பொசுக்குன்னு இறக்கிடுவாங்க.
ஆ
நல்லது கெட்டது பேச முடியாது.
அது என்ன நல்லது கெட்டதுன்னா?
அட போகிறப்ப நல்லது கெட்டது பேசிக்கிட்டே போகலாம், பேசிக்கிட்டே வரலாம்னா நாங்கள் பாட்டுக்கு நடந்து போகிறது.
சரி. ஆ
இப்படி போகும்போது பாரு, ஒரு நாள் என் வப்பாட்டி கேட்டான், பாவ பாவ பிட்ட பெத்த பிட்ட விகிட பிட்டுக்கு பெண்லி சேஷ் பட்டாளா?
என்னன்னு? ஆ ஆ நாய்க்கிற
தமிழ் தமிழ்
ஓய்
ஏன் தெலுங்கு தெரியாது?
ஏன் நாய்க்கிற இப்படி பண்ற?
ஐயோ சரி விடு, நான் தமிழ்லயே சொல்றேன்.
சொல்லு.
மாமா மாமா பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிடுச்சே, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா.
ஆ அது எப்படி உனக்கு பிறந்ததா?
எனக்கு பிறந்ததா?
ஆ
எனக்கு முன்னாடி வச்சிருந்தவனுக்கு பிறந்தது.
சரி. ஆ
என்னடா இப்படி கேட்டாலேன்னு விறுவிறுன்னு நேராக வீட்டுக்கு போனேன்.
சரி.
போனோடனே அவர் ஒரு ரூபா ஒரு 70 உருப்படி வச்சிருந்தேன்.
என்ன ஒரு ரூபா தாளா?
ஒரு ரூபா தாளா?
ஆ
ஒரு ரூபா தாளா?
என்ன 100 ரூபா நோட்டா?
100 ரூபா நோட்டா?
ஆ
அவளுக்கு கருது செம்பிளியாடா.
அப்படி கிறக்க சொல்லி தொலை.
ஒரு 70 உருப்படி வச்சிருந்தேன்.
சரி
செம்பிளியாட்டை வித்துட்டு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
சரி
கல்யாணம் பண்ணி வச்சோடனே அந்த பிள்ளையும் நல்லா தான் பொழிச்சிச்சு.
சரி.
அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு, மறுபடியும் என் வப்பாட்டி நானும் அய்யலூர் சந்தைக்கு நடந்து போனோம்.
ஆ சரி.
அப்போ கேட்டா பாரு, பாவ பாவ பாடா பெத்த பாடா விக்கிட வானுக்கு பெட்லி சேசி போட்டாளா?
என்னன்னு? நாய்க்கிறே தமிழில் சொல்லு நாய்க்கிற.
அப்படி கருகத்த பையனும் பெரிய பையன் ஆயிட்டேன், அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா.
ஆ அது உனக்கு பிறந்த பையனா?
எனக்கு பிறந்ததா?
ஆ
அதுவும் எனக்கு முன்னாடி வச்சிருந்தவனுக்கு பிறந்தது தான்.
எத்தனாவது ஆள் தான் நீ?
நான் 5வது ஆளு.
சரி நல்லது.
என்னடா இப்படி கேட்டாலான்னு விறுவிறுன்னு நேராக வீட்டுக்கு போனேன்.
சரி.
போனோடனே வாரு இறம மாடு ஒரு 5 உருப்படி வச்சிருந்தேன்.
என்ன மாடு?
இறமை உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது.
எருமை. அது அது உண்மைதான், அது உண்மைதான்.
இறமாட்டா பாரு வித்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
சரி.
கல்யாணம் பண்ணி வச்சோடனே தனியாக போடான்னு சொல்லிட்டேன்.
ஏன் ஒன்றா இருந்தால் 4 பேர் தானே?
அவன் இங்க இருந்தா நான் புழங்க முடியாதா?
சரி ஏதோ ஒன்று. ஆ சரி சரி.
அதனால அவனை தனியாக போக சொல்லிட்டேன். அவனும் தனியாக போயிட்டான்.
ஆ
அப்புறம் பாரு நல்லா தான் பொழிச்சேன்.
ஆ
கொஞ்ச நாள் ஆச்சு, மறுபடியும் அய்யலூர் சந்தைக்கு நடந்தான்.
சரி.
போனோடனே பாரு நடந்து போகிறப்ப இந்த கடவூர்லேருந்து வர வரல வெட்டினாக்கிறது.
ஆமாம்.
அவர் பாரு பைபாஸ் ரோட்டில் ஒரு நாள் டுப்பு டுப்பு டுப்புன்னு பெரிய வண்டியில் வந்தார்.
பெரிய வண்டினா
இந்த டுப்பு டுப்புன்னு வரும்ல,
அது வண்டிக்கு பேர் என்ன?
ஆனால் டுப்பு டுப்புன்னு வரும் அந்த வண்டி. என்ன வண்டியா?
Bullet bullet.
புளித்தி விட்டு வண்டியில டுப்பு டுப்புன்னு வருவான்.
ஆஹா, புல்லட் நாய்க்கிறே, புல்லட்டு.
ஓய், ராயல் என் புல்லு வண்டியில அந்த டுப்பு டுப்பு டுப்புன்னு வரவான்.
ஏய் சரி, ஆ அதை விட்டு. ஆ சரி,
ஏன் வப்பாட்டி மேலே எங்களையும் பார்த்தா வண்டிய.
யார வண்டியவா?
ஏன் தெரியுமா?
ஏன்?
வண்டிக்கு கொலை பெருசு.
சரி.
பார்த்தோன்னே பாவ பாவ சூடு வரல. பெத்த வண்டின்னு பார்த்தாரே, பெத்த வண்டி தீயு அடுக்க இருக்கிற மாமா மாமா அவங்கெல்லாம் பெரிய வண்டியில போறாங்க, பெரிய வண்டி வாங்கினா எனக்கு வந்துச்சு கவருது.
ஆ ஏ தமிழ்ல சொல்லு. ஆ ஆ கௌரி. ஆ
விறுவிறுன்னு நேரா வீட்டுக்கு போனேன்.
சரி,
5 ஏக்கர் நிலத்தை வித்துப்புட்டேன்.
யார் சம்பாரிச்சது அந்த நிலம்?
எங்க பாட்டன் பூட்டன் சம்பாரிச்சது.
நீ இன்னைக்கு ஒரு 5 சென்ட் வாங்க பார்ப்போம்.
ஏன் என் வப்பாட்டி கூட இருந்தா 10 ஏக்கர் பம்பு செட் இருக்கிற மாதிரி எனக்கு.
ஆ அப்போ 5 ஏக்கரை விற்றதுனால பிரச்சனை இல்லை. சரி,
5 ஏக்கரை வித்துப்புட்டு அந்த என்ன வண்டியா என் புள்ளில் வண்டி வாங்கிட்டேன்.
என்ஃபீல்டு. ஆ
ஆனா வண்டி வாங்கிட்டு கெருகு எனக்கு ஓட்ட தெரியாது.
ஆமாம்.
வப்பாட்டி கேட்டாலே வாங்கிட்டேன்.
இப்படி இப்படி காலை வச்சுக்கிட்டே ஓட்டுனேன் காலு.
இல்லை அப்பெல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்படி கால் ஓட்டு அப்படி ஓட்டுறத கம்பெனிக்காரனு கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டு போயிட்டேன்.
சரி. ஆ
பாரு வைக்க போர் போட்டிருந்தேன் எங்கள் களத்தில்.
சரி.
அந்த களத்தை சுற்றிக்கிட்டு ஒரு வாரமும் நானும் டுப்பு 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 டுப்புன்னு ஓட்டி பழகினேன், பழகிட்டேன்.
ஆ ஆ
என் வப்பாட்டியே உட்கார வச்சு நானும் அய்யலூர் சந்தைக்கு பைபாஸ் ரோட்டில் டுப்பு டுப்பு டுப்புன்னு போகிறேன்.
ஆ ஆமாம்.
வர்ற வண்டி பூரா நேராக வருது கெருகான்.
ஏன் இப்படி வருது?
யாருக்கும் ஓட்ட தெரியல.
அப்படி சொல்லு நாய்க்கிறேன்.
நான் வளைச்சு வளைச்சு ஓட்டினேன்.
அதனால நீ நேராக போகிற, அவங்களும் நேராக வர்றாங்க. ஆ
சரி இடிச்சாலும் இடிச்சு போடுவாங்க நினச்சிக்கிட்டு அங்கே போய் வண்டியை திருப்பலான்னு அப்படி திருப்பினேன் பாரு.
ஆ சரி,
புளியா மரத்தில் போய் வண்டி நக்குன்னு முட்டிருச்சு.
முட்டி என்னாச்சு
வண்டிக்கு கழுத்து சுலுக்கிக்கிச்சு.
உனக்கு?
நான் டிச்சுக்குழியில விழுந்து இடுப்பு ஒடிச்சு போச்சு.
உன் அப்பாக்கு?